தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் மாதந்தோறும் நடைபெற்று வருகின்ற மாதாந்திர வழிபாட்டில் இந்த மாதம் நானூத்தி நாற்பத்தி ஏழாவது மாதாந்திர வழிபாடு. அருமையான இந்த தலத்தில் மிக பழமையான ஒரு தலம் இந்த தலம் ஒரகடம் என்கிற இந்த பகுதி சங்க இலக்கியங்களில் பேசப்படுகிற நிலையிலே இருக்கிற ஒரகடம் என்கிற இந்த பகுதியாகும். இங்கே நான் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லியிருப்பேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பாலுநகர் பகுதியில செல்வராஜ் என்ற ஒரு அன்பர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகன்கள் இருவர் பேர் இருக்கிறார்கள். அவர்தான் முதல் முதல் எங்கள் தந்தையாரிடத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் பகுதியில் ஒரு கோயில் இருக்கிறது, நீங்கள் வந்து பாருங்கள் என்று அன்போடு அழைத்தார். அப்பாவும் நானும் அம்பத்தூர் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிட்டோம். மழை கொட்டு கொட்டு கொட்டுது. பேருந்து நிலையத்திலிருந்து வெளியில வர முடியல. குமரன் உணவகம்னு பக்கத்துல ஒரு உணவகம் இருந்தது. அங்க வந்து நில்லுங்க, நான் வந்து கூப்பிட்டு போறேன்னு சொன்னார். நாங்க பேருந்துல இறங்கினதுல அந்த பக்கம் போக முடியல. அந்த பாதையை உள்ளுக்கு போய் அங்க நிற்கணும். மழை கொட்டி கொட்டி முக்கால் மணி நேரம் கொட்டி தீர்த்தது. அதுக்கப்புறம் அந்த மழை கொஞ்சம் குறைஞ்ச பிற்பாடு நாங்கள் அப்படியே நன்றியே வந்து அந்த குமரன் உணவகத்தை வந்து நிற்க அவர் வந்து எங்களை அழைத்து கொண்டு வந்தார். அப்படியே மழையில தான் இங்கே வந்தோம். வந்தா இந்த இடத்துல இங்க ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சன்னிதிக்கு முன்னாடி ஒரு படம் இருக்கும். அந்த அமைப்பு கூட இல்லை இப்போ நாங்கள் வந்தபோது. அதுலயாவது ஒரு பின்னால கருங்கல் சுவர் தெரிகிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். நாங்கள் வந்தபோது அது கூட இல்லை. முற்றாக சிதைந்து போய் பெருமான் மாத்திரம் வெயில் உகந்த பெருமானாக இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்து தந்தையாரும் நானும் எங்கள் மன்றத்தின் சார்பில் இங்கே வந்து அந்த வெயில் உகந்த பெருமானாக இருக்கிற அந்த தான்தோன்றீஸ்வரர் பெருமானுக்கு முன்னாலே அமர்ந்து அகத்தியர் தேவார சிறப்பை நாங்கள் முற்றோதல் செய்தோம். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற அன்பர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து படிப்படியாக இந்த கோயில் அமைந்தது. அதுக்கப்புறம் இங்க பக்கத்துல பாத்தீங்க, எதிரில் பார்த்தீங்கன்னா நாலு சேக்கிழார் இருக்கும். இதை ஓரளவுக்கு கூரையெல்லாம் வைத்து அம்பாளை எழுந்தருள செய்து செய்த பின்னாலே சென்னை சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் அந்த ஐவர் பெருமக்கள் நால்வரோடு சேக்கிழாரை சேர்த்து வைத்து இங்கே எழுந்தருள செய்ய வேண்டும் என்று எளியத்தான் தமிழிலே வேள்வி வழிபாடு செய்து அந்த ஐவர் பெருமக்களை இங்கே எழுந்தருள செய்த அந்த வழிபாட்டை அடியேன் செய்தேன். அதுக்கப்புறம் பல முறை இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம், தந்தையாரோடு வந்திருக்கிறோம். அவர் ஒவ்வொரு மாதமும் நவம்பர் மாதத்துல இந்த இடத்துல வந்து மாதாந்திர வழிபாடு செய்வது என்று முடிவெடுத்து ஒவ்வொரு மாதம் ஆண்டும் நவம்பர் மாதத்தில் இங்கே வந்து நாங்கள் வழிபாடு செய்கிற பழக்கமாக இருக்கிறது. அப்படி படிப்படியாக இந்த கோயில் வளர்ந்து நல்ல கட்டுமான பணிகள் நிறைவேற்று ராஜகோபுரத்தோடு அமைக்கப்பட்ட ஒரு சூழலை இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த கோயிலை கண்போல பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்பர் பெருமக்கள் ராஜேந்திரன் உள்ளிட்ட அன்பர்கள் அதை சிறப்பாக செய்து இதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயில் சிதைந்து கிடந்த போது இங்கே எதிரில் எல்லாம் வீடுலாம் கிடையாது. இந்த பக்கத்தில் ஒரு கூரை மட்டும் இருந்தது. கூரை மட்டும் இருந்தது, கொஞ்சம் நீளமான கூரை. அங்கே மாடெல்லாம் வச்சிருந்தாங்க. எதிரில் இந்த மாதிரி கட்டடமெல்லாம் கிடையாது. அப்போ படிப்படியாக இந்த கோயிலும் கோயிலை சார்ந்த குடிகளுமாக இது இப்பொழுது வளர்ந்த நிலையில் இருக்கிறது. இப்படிதான் கோயில்கள் எல்லாம் சிறப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை நம்முடைய தமிழர்கள், நம்முடைய மக்கள் உணர்விலே வைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ கோயில்கள் சிதைந்து போய் வெறும் சிதிலமடைந்து சிவலிங்கம் மட்டுமே இருக்கிற நிலையை பார்த்து நாம் நிறைய வருத்தப்பட வேண்டியிருக்கிறது. தமிழகத்தில் ஏராளமான கோயில்கள் இருக்கின்றன. நமக்கு தெரிந்ததெல்லாம் பாடல் தலங்கள், வைப்பு தலங்கள், சிறப்பு தலங்கள் என்று சில தலங்கள் தான். ஆனால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான இடங்கள் கோயில்கள் முற்றாக அழிக்கப்பட்டு வெறும் சாமி மட்டும் வெயில் இருக்கிற மாதிரி இருக்கிறதை நம்ம பார்த்திருக்கிறோம். இதையெல்லாம் உணர்ந்துதான் அறங்கொடி அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நம்முடைய பவானி சிவனடியார்கள் கூட்டத்தினுடைய தலைவராக விளங்குகிற தியாகராஜன் அவர்கள் அதை உருவாக்கி அதன் மூலமாக மக்கள் எல்லோரும் மாதம் ஒரு நூறு ரூபாய் கொடுத்தால் போதும், அதை கொண்டு நாம் இந்த திருப்பணி செய்யலாம் என்று தொடங்கப்பட்டதுதான் அந்த அறங்கொடி அறக்கட்டளை. அதன் மூலமாக சிதிலமடைந்திருக்கிற கோயில்களை சீர்படுத்துதல், வெயிலில் கிடக்கிற பெருமாளுக்கு கூரை வைத்து கொடுத்தல், பழமை மாறாமல் புதுப்பித்துக் கொடுத்தல், இந்த மூன்று பணிகளுக்காக தொடங்கப்பட்டு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான கோயில்கள் அப்படி வெயிலில் இருக்கிற பெருமாளுக்கு கூரை அமைத்து சிதிலமடைந்த கோயில்களை சீர்படுத்தி செய்கிற ஒரு பணியை செய்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு நம்முடைய பவானி நம்முடைய திருவாரூர் வான்மீக அருட்பணி மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிற அம்மையார் அவர்கள் சிவாமோகன் அவர்கள் கூட நிறைய அன்பர்களை சேர்த்து நிறைய தொகையை ஆண்டுதோறும் ஒரு ஆண்டுக்கு வேண்டியதை மொத்தமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு அன்பரிடத்தில் பெற்று ஒரு லட்சத்துக்கு மேலாக ஒரு நூறு பேருக்கு மேலாக ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து கொண்டு வந்து எங்களிடத்தை கொடுப்பார்கள். அதெல்லாம் வைத்து இப்படி கோயிலெல்லாம் பராமரித்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நம்முடைய அறநிலையத்துறை தான் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு இருக்கிற பல்வேறு பணிகளில் இதையெல்லாம் அவருக்கு நேரம் பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாத காரணத்தால் இப்படி ஆங்காங்கே இப்படிப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலமாக சிவலிங்க திருமேனி சொன்னால் அது குறைந்தபட்சம் ஒரு கருவறையாவது இருக்க வேண்டும், முன்னாடி ஒரு அர்த்த மண்டபம் இருக்க வேண்டும். அப்படி அமைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சூழலை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய சைவ சமயத்தினுடைய அந்த வழிபாட்டு முறை கொஞ்சம் கொஞ்சமாக நசி நலிந்து போகும். அதையெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னால், அதை போற்றி பாதுகாக்கணும் சொன்னால் இந்த கோயில்களை எல்லாம் செவ்வைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் கோயில்கள் எல்லாம் அமைந்த பின்னாலே கூட அங்க இருக்கிற தூய்மை பணிகளை எல்லாம் செய்து வந்தார். கையில் உழவாரம் வாயில் தேவாரம் என்று வாழ்ந்த பெருங்குணர் அவர்தான் அந்த கையில ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு எந்த கோயில் போனாலும் அங்கே திருப்பணி செய்கின்ற அதை தூய்மைப்படுத்துகின்ற பணியை செய்து கொண்டிருந்தார். அவர்தான் நமக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தார். அவருடைய உழவார பணி என்று இன்றைக்கு பல இடங்களில் தொடங்கி செய்கிறார்கள். இதுபோல இந்த கோயில்கள் எல்லாம்
அருட்குருநாத பெருமாள் இறைவா போற்றி. ஞானாசிரியர் திருவடிகள் போற்றி போற்றி.
சிவகுமார் அவர்கள் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினார். இப்படி கோயில்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த கோவிலை நம்முடைய ஐயா அவர்கள் இருக்கிற சிவகுமார் போன்ற பல அன்பர்கள் இதற்காக ரொம்ப முயற்சி செய்து முத்து முத்து அவர்கள் இல்லை, அவங்க ரொம்ப இந்த கோயிலை கண்போல பாதுகாத்து வந்தார்கள். ரொம்ப வெயில கடந்த பெருமான் இப்பொழுது இவ்வளவு சிறப்பான முறையில அமைந்ததுன்னு சொன்னால் அதற்கு அந்த முத்து போன்ற அன்பர்கள், நான் முன்ன சொன்ன செல்வராஜ், சிவகுமார், ராஜேந்திரன், யாரும் தியாகராஜன் என்று பல அன்பர்கள் முயற்சி செய்து இந்த கோயிலை இந்த அளவுக்கு சிறப்பாக வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வளர்த்தெடுத்த பின்னாலே அதற்கு அடுத்த சந்ததியினர் அதை அப்படியே பராமரிக்க வேண்டும் சொன்னால் அது இளமையிலிருந்தே அந்த கோயிலுக்கு வந்து செல்லுகிற ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அது ஏற்படும். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நாள்தோறும் கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்து இந்த கோயிலை சிறப்பாக பேணி பாதுகாக்க வேண்டும். இறைவன் எல்லாவற்றையும் நமக்கு அருள் செய்வார்.
அம்மா அம்மா குடிக்குது.
இந்த கோயிலுக்கு வந்து இயல்பாகவே அமைந்த பெயர் தான் தோன்றீஸ்வரர் என்ற பெயர். எல்லாம் தமிழ் சொல். எல்லாருக்கும் சுயம்பு சொன்னால் தெரியும். சுயம்புனா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது தமிழ் இல்லை, அது வட சொல். சுயம்பு என்றால் தானே தோன்றுவது, தான் தோன்றி. ஆனால் இவர் தானே தோன்றிய ஆனால் தான் தோன்றீஸ்வரர். தாயின்றி தந்தையின் தான் தனியே, அவர் தானே உருவானவர். அவர் ஒரு அப்பா அம்மா பெற்றெடுத்தவர். அதனால இறைவன் ஒருவன் தான் உயர்ந்த நிலையில் இருக்கிற முழுமுதற் கடவுள். மற்ற எல்லாமே ஆன்மாக்கள் என்று சொல்வது நம்முடைய சைவ சமயம். சிவபெருமான் ஒருவன் தான் முழுமுதற் கடவுள். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொண்டு, பொதுவாக கோயில் சொன்னாலே அது சிவன் கோயில் தான் குறிக்கும். ஆனா நாம் என்ன சொல்றோம், இது சிவன் கோயில் சிவன் கோயில் சொல்றோம். கோயில் சொன்னாலே அது சிவாலயத்தை மட்டும்தான் குறிக்கும்.
சிவன்
நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்து சொல்வார்கள்.
அவர் தில்லை கோயில் பதிகம்னு பாடல, கோயில் திருப்பதிகம்னு பாடினார். இன்னொரு பதிகம் பாடினார், கோயில் மூத்த திருப்பதிகம். அவர் பாடிருக்கலாம், தில்லை கோயில் திருப்பதிகம், தில்லை கோயில் மூத்த திருப்பதிகம் பாடிருக்கலாம். இது பாடாம கோயில் திருப்பதிகம் பாடுறதுனாலே, கோயில் என்று சொன்னாலே அது சிவாலயத்தை தான் குறிக்கும். மற்ற கோயில் தான் நம்ம விநாயகர் கோயில், முருகன் கோயில், அம்மை கோயில், பெருமாள் கோயில் என்று தனித்தனியாக சேர்த்து சொல்ல வேண்டும். கோயில் என்று சொன்னால் அது சிவாலயம் தான். அந்த மாதிரி கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொன்னவர்தான் நம்முடைய தமிழ் மூதாட்டி ஔவையார். அதாவது சிவலிங்க திருமேனி இருப்பதுதான் கோயில். அந்த மாதிரி கோயிலை தான் சொன்னார், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். சரி, நாம குடியேறுகிறோம், இப்ப பழைய விரிவாக்க பகுதி ஏற்பட்டு சொன்னால் அங்க கோயிலை நாம உருவாக்கி கொள்ள வேண்டும். அதனால கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாது சொன்னதுக்கு அது அடிப்படை. நாம் இருக்கிற பகுதியில கோயிலை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த கோயில் பழமையான கோயில், நல்ல தமிழிலே அமைந்திருக்கிற அருமையான கோயில். தான் தோன்றீஸ்வரர், அவர் தானே தோன்றியவர், நமக்கெல்லாம் தன்னருள் செய்யவல்ல மிகப்பெரிய அருளாளர். அந்த பெருமானை நாளும் வந்து வழிபாடு செய்து எல்லா நலங்களையும் இந்த பகுதி வாழ் மக்கள் பெற வேண்டும் என்றும் நாம் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் இந்த கோயிலுக்கு நவம்பர் மாதத்தில் வருவோம். நடுவில் இந்த கொரோனா காலத்தில் வர முடியாம போச்சு. நம்ம ராஜேந்திரன்லாம் என்னங்க இந்த கோயில் வராம போயிட்டீங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் மீண்டும் அதை இந்த ரெண்டாண்டு காலம் ஏறக்குறைய சரியா நடத்த முடியல. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஊரடங்கு உத்தரவு அது இதுன்னு போட்டு மக்களும் வருவதற்கு அச்சம் இருந்த காரணத்தினால அது நின்று போனது. மீண்டும் அதை மீளப்படுத்தி நவம்பர் மாதத்தில் இங்கே வந்து வழிபாடு செய்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த தலத்தில் நாம் வழிபாடு செய்த அத்துணை சந்நிதிகளிலும் விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி பெருமான், அம்மை, சுவாமி ஆகிய அனைத்து திருமேனிகளுக்கும் நாம் திருமுறை அர்ச்சனை சொல்ல சொல்ல, பாடல் சொல்ல சொல்ல மலர் சொரிந்த அந்த அச்சை அர்ச்சகர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மன்றத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக இந்த மாதிரி வழிபாட்டுக்கு வருகிற போது நம்முடைய சமயத்தினுடைய கருத்துக்களை ஓரளவாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த வழிபாட்டை தொடங்கிய காலத்திலேயே, அது முன்னே கூட பலமுறை சொல்லியிருக்கேன், வார வழிபாடாக தொடங்கிய காலத்திலேயே எங்களுடைய குருநாதர் அழகடிகளார் அவர்கள் அந்த வழிபாட்டுக்கு பின்னாலே கொஞ்ச நேரம் சமய சம்பந்தமான சொற்பொழிவுகளை ஆற்றுவார். அப்படி படிப்படியாக ஒவ்வொருவரும் பல ஆண்டுகளாக நடத்தி வந்தார்கள். நான் இடையில அது வந்து வாராந்திர வழிபாடு ரொம்ப அதிக ஒவ்வொரு வாரமும் வர வேண்டியிருப்பதனாலே பல்வேறு சூழல் காரணமாக இதை மாத வழிபாடாக நாம் மாற்றி அமைத்து வந்திருக்கிறோம். அந்த வகையில நம்ம நானூத்தி நாற்பத்தி ஏழாவது மாதாந்திர வழிபாடு நேற்றைய தினங்களில் நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நம்முடைய சாஸ்திர நூலில் ஒன்றாக இருக்கிற திருவருட் பயனை சிந்திக்க வேண்டும் என்று கருதி ஏற்பாடு செய்து தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அது கொரோனாவுக்கு பின்னாலே நம்முடைய பழப்பிரவாளர்களை அழைத்து வந்து நீங்கள் அதை தொடர்ந்து அதை சிந்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள, அவர்களும் மாதந்தோறும் நாம் எங்கே வழிபாடு நடத்துகிறோமோ அங்கே வந்து இந்த வழிபாட்டை செய்து சிறப்பு இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு அந்த திருவருட் பயனை சிந்தித்து நமக்கெல்லாம் அந்த சிந்தனைகளை எல்லாம் நினைவுபடுத்தி நம்மெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளும் வகையில் நமக்கெல்லாம் சொற்பொழிவாற்றுகிற நிலையிலே அமைந்திருக்கிறது. அவர்களையும் உங்கள் சார்பில் வருக வருக என்று வரவேற்று அருமையான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உங்கள் அத்தனைக்கும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி நம்முடைய பழப்பிரபாகரன் அவர்கள் இந்த திருவருட் பயன் தொடர் சிந்தனை நல்குவார். மணி இப்பொழுது பதினொன்றரை பதினொன்று இருபது ஆகுது. ஒரு மணி நேரம் ஒரு பன்னிரெண்டரை மணி வரையில அந்த உரை நிகழும். அதுக்கப்புறம் நன்றி உரையோடு இது நிறைவு பெறும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் வரவேற்று இந்த கோயில அன்பர்கள் நமக்கெல்லாம் உணவு இங்கே தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் உணவளிப்பார்கள். அதை ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய பழப்பிரபாகரனுடைய திருவருட் பயன் சிந்தனை தொடங்குகிறது. திருச்சிற்றம்பலம்.